Hello friends, welcome to our channel. இன்றைக்கு நம்ம யோசேப்பின் வாழ்க்கை பார்ட் சிக்ஸ் வீடியோ பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ரெஃபரன்ஸாக எடுத்துக்கொண்ட சாப்டர்ஸ் ஆதியாகமம் நாற்பத்தி மூணுலேருந்து ஆதியாகமம் நாற்பத்தி ஐந்து வரைக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோசேப்பின் சகோதரர்கள் காணிக்கையையும் தங்கள் கைகளில் ரெட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் அவங்களோட கூட்டிக் கொண்டு எகிப்துக்கு தானியம் வாங்கும்படியாக யோசேப்பினிடத்துல போகிறாங்க. பென்யமீன் அவர்களோட கூட வந்திருக்கிறத பார்த்த யோசேப்பு அவங்கள தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து செல்லும்படிக்கு தன்னுடைய வீட்டு விசாரணைக்காரனிடத்துல கட்டளையிடுறான். அது மட்டும் இல்லாமல் ஒரு விருந்தையும் ஆயத்தம் பண்ணுறான். அவங்க எல்லோரும் யோசேப்புடைய வீட்டுக்கு கொண்டு போகப்படுறதை கண்டு பயந்து, நாங்கள் முன்பு தானியம் வாங்க வரும்போது நாங்கள் கொடுத்த பண முடிப்புகள் எல்லாம் எங்களுடைய சாக்குகளில் இருந்தது, அது எப்படி வந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்னு அந்த வீட்டு விசாரணைக்காரனிடத்துல சொல்கிறாங்க. அதுக்கு அவன், நீங்கள் எனக்கு கொடுக்க வேண்டிய பணம் எங்களுக்கு வந்து சேர்ந்தது, ஒருவேளை அதை உங்கள் தேவன் உங்களுக்கு புதையலாக கட்டளையிட்டிருப்பார் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு பிறகு அந்த வீட்டு விசாரணைக்காரன் சிமியோனை அழைத்து கொண்டு அவங்களிடத்துல விட்டுட்டு அவங்க கூட்டிட்டு வந்த கழுதைகளுக்கும் தீவனம் கொடுக்குறாரு. யோசேப்பு வீட்டுக்கு வரும்போது அவங்க கொண்டு வந்த காணிக்கையெல்லாம் யோசேப்பின் இடத்துல கொடுக்குறாங்க. யோசேப்பு அவர்களிடத்துல, உங்கள் தகப்பன் சுகமாக இருக்கிறாரா, இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று அவர்களிடத்துல விசாரிக்கிறான். அதுக்கு பிறகு தன் தாய் பெற்ற குமாரனாகிய பென்யமீனை கண்டு, நீங்கள் எனக்கு சொன்ன அந்த இளைய குமாரன் இவன்தானா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க இவன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் யோசேப்பு பென்யமீனை பார்த்து, தேவன் உனக்கு கிருபை செய்ய கடவர் அப்படின்னு சொல்றாரு. யோசேப்பின் உள்ளம் தன்னுடைய சகோதரனுக்காக பொங்கினபடியினால அவன் அழுகிறதுக்கு இடம் தேடி வெளியே போய் அழுதுட்டு மறுபடியும் அவர்களிடத்துல முகம் கழுவிட்டு வராரு. பின்பு தன்னை அடக்கி கொண்டு அவங்களுக்கு போஜனம் வையுங்கள் அப்படின்னு கட்டளையிடுறாரு. அவங்க போஜனம் பண்ண உட்காரும்போது மூத்தவன் முதல் இளையவன் வரைக்கும் அவனவன் வயதின்படியே அவங்க உட்கார்ந்திருந்தாங்க. இதுக்காக அவங்க ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. யோசேப்பு தன்னுடைய போஜனத்திலிருந்து அவங்களுக்கு பங்கிட்டு கொடுக்குறாரு. அப்போ எல்லோருடைய பங்குகளை பார்க்கிலும் பென்யமீனோட பங்கு ஐந்து மடங்கு அதிகமாக இருந்தது. அவங்க எல்லோரும் போஜனம் பண்ணி யோசேப்போட சந்தோஷமா இருந்தாங்க. அதுக்கு பிறகு யோசேப்பு தன்னுடைய வீட்டு விசாரணைக்காரனை பார்த்து, நீ எல்லோருடைய சாக்குகளையும் தானியத்தை நிரப்பி அவன் அவன் கொடுத்த பணத்தை அவனவன் சாக்கிலே போடு, ஆனால் இளையவனுடைய சாக்கில் மாத்திரம் வெள்ளி பாத்திரமாகிய என் பான பாத்திரத்தை போடு அப்படின்னு கட்டளையிடுறாரு. அவனும் அப்படியே செய்கிறான். அதிகாலையிலே அவங்க தங்களுடைய இடத்துக்கு போகும்படிக்கு அனுப்பிவிடப்படுறாங்க.
அவங்க பட்டணத்திலிருந்து கொஞ்ச தூரம் போகும்போது அந்த வீட்டு விசாரணைக்காரன் அவங்களிடத்துல வந்து, நீங்க இப்படி பண்ணது என்ன, நன்மைக்கு தீமை செய்தது என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க, நாங்கள் என்ன தவறு செய்தோம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த வீட்டு விசாரணைக்காரன், நீங்கள் வெள்ளி பாத்திரமாகிய பான பாத்திரத்தை ஏன் திருடி கொண்டு போறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க, இப்படிப்பட்ட காரியத்துக்கும் எங்களுக்கும் வெகு தூரம், வெள்ளியாகிலும் பொன்னையாகிலும் திருடி கொண்டு போவோமா? எங்களை சோதித்து பாருங்க. எங்களிடத்துல அந்த வெள்ளி பாத்திரம் இருந்ததுன்னா யார் இடத்துல அதை கண்டுபிடிச்சிங்களோ அவனை கொலை செய்யுங்க, நாங்கள் எல்லோரும் உங்களுக்கு அடிமைகளாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அவன், நீங்கள் சொன்னபடியே ஆகட்டும், எவனிடத்துல கண்டுபிடிக்கப்படுமோ அவன் எங்களுக்கு அடிமையாக இருப்பான், நீங்கள் குற்றமற்று இருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது அவங்க எல்லோருடைய சாக்குகளையும் சோதித்து பார்க்கும்போது அந்த வெள்ளி பாத்திரத்தை பென்யமீனுடைய சாக்கிலே கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்த்ததும் அவங்க எல்லோரும் கலங்கி மறுபடியும் எல்லோரும் யோசேப்பின் இடத்துல வராங்க. யோசேப்பு அவங்கள பார்த்து ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அவங்க, நாங்கள் என்னத்தை சொல்லுவோம், என்னத்தை பேசுவோம், எதனாலே எங்கள் நீதியை விளங்க பண்ணுவோம், உம்முடைய பாத்திரத்தை கண்டுபிடிக்கப்பட்டவனும் நாங்களும் உமக்கு அடிமைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு யோசேப்பு, அப்படிப்பட்ட காரியம் எனக்கு தூரமாக இருப்பதாக, எவனிடத்துல பாத்திரம் கண்டுபிடிக்கப்பட்டதோ அவனே எனக்கு அடிமை, நீங்கள் சமாதானத்தோடே உங்கள் தகப்பனிடத்திற்கு போங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதற்கு யூதா யோசேப்பை பார்த்து, எங்களுக்கு முதிர் வயதுள்ள தகப்பனார் உண்டு, அவருக்கு முதிர் வயதிலே இந்த இளைஞன் பிறந்ததால் இவன் மேல் பட்சமாயிருப்பார், இவனுடைய சகோதரன் இறந்து போனான், இப்பொழுது என் தகப்பனுடைய ஜீவன் இவனுடைய ஜீவனோடே ஒன்றாய் இணைக்கப்பட்டிருக்கிறது, நாங்கள் இவன் இல்லாமல் திரும்பி எங்கள் தகப்பனிடத்திற்கு போனால் இவன் வரவில்லை என்று அறிந்த மாத்திரத்தில் அவர் இறந்து போவார். இவன் இல்லாமல் நாங்கள் திரும்பி சென்றால் எங்கள் தகப்பனை இந்த முதிர் வயதிலே வியாகுலத்தோடே பாதாளத்தில் இறங்க பண்ணுவோம். இவனுக்காக நான் என் தகப்பனிடத்தில் உத்தரவாதம் பண்ணியிருக்கிறேன். இவனை நான் திரும்ப அவரிடத்தில் கொண்டு வராவிட்டால் என்னாலும் உமக்கு முன்பாக குற்றவாளியாய் இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறேன். இப்படி இருக்க இளைஞனை போக விடும்படி உம்மிடத்தில் மன்றாடுகிறேன். இவனுக்கு பதிலாக நான் உம்மிடத்தில் அடிமையாயிருப்பேன். இளைஞனை விட்டு எப்படி என் தகப்பனிடத்தில் போவேன்? போனால் என் தகப்பனுக்கு நேரிடும் தீங்கை நான் எப்படி காண்பேன் அப்படின்னு யூதா யோசேப்பினிடத்துல சொல்றாரு. அப்பொழுது யோசேப்பு தன் அருகே நின்ற எல்லோரையும் வெளியே போகும்படிக்கு கட்டளையிட்டான். யோசேப்பு மிகவும் சத்தமிட்டு அழுது, நான் யோசேப்பு உங்கள் சகோதரன், என் கிட்டே வாருங்கள் என்று சொன்னான். அவங்க எல்லோரும் யோசேப்பினிடத்துல வந்தாங்க. அப்போ யோசேப்பு, நீங்கள் எகிப்துக்கு விற்று போட்ட உங்கள் சகோதரனாகிய யோசேப்பு நான் தான் என்று சொன்னான். இதை கேட்ட யோசேப்பின் சகோதரர்கள் கலக்கமுற்று இருந்ததுனால அவனுக்கு பதில் சொல்லாம இருந்தாங்க.
யோசேப்பு அவங்கள பார்த்து, நீங்க என்னை இவ்விடத்தில் வரும்படிக்கு விற்று போட்டதுனால கவலைப்பட வேண்டாம், விசனப்படவும் வேண்டாம். உங்களை காக்கும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது இரண்டு வருஷம் பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் ஐந்து வருஷ பஞ்சம் இருக்கிறது. பூமியிலே உங்க வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய இரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பினார். என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதும் அதிபதியாகவும் வைத்தார். நீங்கள் சீக்கிரமாய் என் தகப்பனிடத்தில் சென்று, தேவன் என்னை எகிப்து தேசம் முழுவதும் அதிபதியாக வைத்தார் என்றும், என்னிடத்தில் வாரும், தாமதிக்க வேண்டாம். நீரும் உம்முடைய பிள்ளைகளும் உமக்கு உண்டான யாவற்றோடும் கோசேன் நாட்டிலே வாசம் பண்ணி சமீபத்தில் இருக்கலாம். உமக்கும் உம்முடைய குடும்பத்துக்கும் வறுமை வராதபடிக்கு அங்கே உம்மை பராமரிப்பேன். இன்னும் ஐந்து வருஷம் பஞ்சம் இருக்கும் என்று உமது குமாரனாகிய யோசேப்பு சொல்ல சொன்னான் என்று சொல்லுங்கள் என்றான்.
இதோ.
உங்களோடே பேசுகிற வாய் என் வாய்தான் என்பதை உங்கள் கண்களும் என் தம்பியாகிய பென்யமீனின் கண்களும் காண்கிறதே. எகிப்திலே எனக்கு உண்டாயிருக்கிற சகல மகிமையையும் நீங்கள் கண்ட யாவையும் என் தகப்பனிடத்திற்கு அறிவித்து அவர் சீக்கிரமாய் இவ்விடத்திற்கு வரும்படி செய்யுங்கள் என்று சொன்னான். யோசேப்பு இப்படி சொன்னதுக்கப்புறம் தன் தம்பியாகிய பென்யமீனின் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான். பென்யமீனும் அவன் கழுத்தை கட்டி கொண்டு அழுதான்.
அதுக்கப்புறம்
அப்புறம் யோசேப்பு அவனுடைய சகோதரர்கள் எல்லோரையும் முத்தம் செய்து அவங்க கழுத்தையும் கட்டி கொண்டு அழுதான். இது வரைக்கும் யோசேப்பின் வாழ்க்கையில என்ன நடந்ததுங்கிறத நம்ம பார்த்தோம். இதுக்கப்புறம் யாக்கோபும் யோசேப்பும் சந்திக்கிறதையும், எப்படி யோசேப்பு எகிப்து தேசத்துல அவங்க குடும்பத்தார் எல்லோரையும் அழைத்து கொண்டு வந்து பஞ்சகாலம் முழுவதும் பராமரிக்க போறாங்கிறதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். God bless you all.